அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் அன்பே வடிவான தெய்வீக புன்னகை கொண்ட தாயின் உருவத்தை ஒத்த APJ Abdul kalam ஐயா அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்கலாம். Abdul kalam ஐயா அவர்கள் 15 ஆகஸ்ட் 1931ஆம் ஆண்டு ராமேஸ்வரம் மாவட்டத்தில் பிறந்தார். இந்த பூமி புனித ஸ்தலம் என்று அனைவருக்கும் தெரியும். இவர் ஒருவர் பிறந்ததால் இது புனித ஸ்தலம்தான் என்று இன்னொரு முறை நிரூபிக்கப்பட்டது. இவருடைய தந்தை ஒரு படகோட்டி. ராமேஸ்வரத்துக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையே மக்களை அழைத்து சென்று செல்லும் பணியில் ஈடுபட்டிருந்தார். இவருக்கு 4 சகோதரர்கள், ஒரு சகோதரி. 1914ஆம் ஆண்டு பாம்பன் பாலம் திறக்கப்பட்ட பிறகு இவர்களுக்கு படகோட்டும் தொழில் என்பது பாதிப்பை சந்தித்தது. குடும்பம் வறுமையில் வாடிய போது இளம் வயதிலேயே Abdul kalam அவர்கள் செய்தித்தாள் விற்பனை செய்யும் பணியில் ஈடுபட்டு குடும்பத்திற்கு உதவியதாக கூறப்படுகிறது. மக்களே, நமக்கு தெரியும், இந்த தாயுமானவர் ஒரு சிறந்த அறிவியல் அறிஞர். 11வது குடியரசுத் தலைவராக இருந்து நம்மை பெருமைப்படுத்தியவர். இறுதியில் அண்ணா யூனிவர்சிட்டியில், அண்ணா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றியவர். கற்றலையும் கற்றுவிப்பதையும் நேசித்தவர். இளைய தலைமுறையை நம்பியே இந்த தேசத்தின் எதிர்காலம் இருக்கிறது என்பதை முழுமையாக அறிந்தவர். அதனாலேயே தன்னுடைய இறுதி நாட்களை மாணவர்களோடும் இளைஞர்களோடும் கழித்தார். இவர் இஸ்ரோவில் ஏறத்தாழ 40 ஆண்டுகள் விண்வெளி பொறியாளராக பணியாற்றினார். ஏவுகணை மற்றும் ஏவுகணை ஏவல் வாகன தொழில்நுட்ப வளர்ச்சியில் கலாமின் பங்களிப்பு அளப்பரியது. இதனால் இவர் ஏவுகணை நாயகன், அதாவது missile man என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்பெற்றார். 1998ஆம் ஆண்டு நடந்த பொக்ரான் 2 அணு ஆயுத பரிசோதனையில் நிறுவன, தொழில்நுட்ப மற்றும் அரசியல் ரீதியாக இவரின் பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. எல்லா நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்தது இந்த அணு ஆயுத பரிசோதனை. இதை வெற்றிகரமாக நிறைவேற்றியவர் நமது Abdul kalam அவர்கள். 2002ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பிரதான எதிர்க்கட்சியாக இருந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி இவர்களின் ஆதரவுடன் Abdul kalam ஐயா அவர்கள் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் மக்கள் ஜனாதிபதி என்று இன்றளவும் எல்லோராலும் அழைக்கப்படுகிறார். இவர் வாங்கிய விருதுகள்: 1981ஆம் ஆண்டு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. 1990ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருதையும் பெற்றார். பின்னர் 1997ஆம் ஆண்டு உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கி இந்திய அரசு இவரை கௌரவித்தது. பள்ளி படிப்பு: இவர் ராமேஸ்வரத்தில் உள்ள மேல்நிலை பள்ளியில் கல்வி கற்றார். இவர் சராசரி மாணவராகவே இருந்திருக்கிறார் இளமை காலத்தில். ஆனால் கல்வி கற்க வேண்டும் என்ற விருப்பமுள்ள ஒரு கடின உழைப்பாளியாக இவர் இருந்திருக்கிறார்.
இவர் தனிப்பட்ட விதமாக கணிதத்தில் அதிக நேரத்தை செலவிட்டிருக்கிறார். 1954ஆம் ஆண்டு திருச்சிராப்பள்ளியில் உள்ள செயின்ட் ஜோசப் கல்லூரியில் இயற்பியல் பட்டம் பெற்றார். 1955ஆம் ஆண்டு சென்னை தொழில்நுட்ப நிறுவனத்தில் விண்வெளி பொறியாளர் பொறியியல் படிக்கச் சென்றார். இவர் ஒரு மூத்த வகுப்பு திட்டத்தில் பணிபுரிந்த போது இவரது பங்களிப்பில் அதிருப்தி அடைந்த இவருடைய ஆசிரியர், கல்லூரியின் தலைவர், அடுத்த 3 நாட்களுக்குள் திட்டத்தை முடிக்கவில்லை எனில் உங்களுடைய உதவித்தொகை ரத்து செய்யப்படும் என அச்சுறுத்தினார். இந்த காலக்கெடுவுக்குள் இதை முடித்த கலாம் அவர்கள் கல்லூரி தலைவரின் நன்மதிப்பை பெற்றார். கலாம் அவர்கள் விமானி ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் நூலிழையில் அந்த வாய்ப்பை அவர் தவற விட்டுவிட்டார். அந்த கனவு நிறைவேறாமல் போனது. இவர் புகழ்பெற்ற விண்வெளி விஞ்ஞானியான விக்ரம் சாராபாயின் கீழ் பணியில் இருந்தார். அதன் பிறகு முதல் இயக்குநராக இஸ்ரோவில் பணியமர்த்தப்பட்ட போது ரோஹிணி என்ற செயற்கைக்கோளை 1980இல் பூமிக்கு அருகில் இருந்த சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தினார். 1965ஆம் ஆண்டு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு ஒரு புதிய ஏவூர்தி வடிவமைக்கும் திட்டத்தை கலாம் தொடங்கினார். 1969இல் அரசாங்கத்தின் ஒப்புதலை பெற்றார். பிற்கால வாழ்க்கை. குடியரசுத் தலைவர் பதவியை விட்டுவிட்டு வெளியேறிய கலாம் அவர்கள் இந்திய அறிவியல் நிறுவனம், இந்திய மேலாண்மை கழகம் சில்லாங், இந்திய மேலாண்மை கழகம் அகமதாபாத் மற்றும் இந்தூர் ஆகியவற்றுக்கு வருகை புரிந்து பேராசிரியராக பணியாற்றினார். இவர் திருவனந்தபுரம் இந்திய விண்வெளி தொழில்நுட்ப பல்கலைக்கழக வேந்தராகவும், அண்ணா பல்கலைக்கழகத்தில் விண்வெளி பொறியியல் பேராசிரியராகவும், பல கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களின் சிறப்பு பேராசிரியராகவும் பணியாற்றினார். இறப்பு 27 ஜூலை 2015ஆம் ஆண்டு கலாம் அவர்கள் சில்லாங்கில் உரையாற்றி கொண்டிருக்கிறார். வாழக்கூடிய புவியை உருவாக்குதல் என்ற தலைப்பில் மேடையில் ஏறி பேசிக் கொண்டிருக்கிறார். சுமார் 6:35 மணி அளவில் உரையாற்றி கொண்டிருக்கும் போதே மயங்கி விழுந்தார். ஆபத்தான நிலையில் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அவர் கொண்டு செல்லப்பட்ட இவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் ஏறத்தாழ 7:45 மணி அளவில் இவரை பரிசோதித்த மருத்துவர்கள் இவர் இறந்துவிட்டதாக கூறினர். கலாம் அவர்கள் தன்னுடைய எளிமை மற்றும் நேர்மையான வாழ்க்கை முறைக்காக அறியப்படுகிறார். இவர் ஒருபோதும் தொலைக்காட்சி வைத்திருந்ததில்லை. காலை 6:30 மணியிலிருந்து 7 மணிக்குள் எழும் பழக்கத்தை வைத்திருந்தார். இவருடைய தனிப்பட்ட உடைமைகளில் புத்தகங்கள், ஒரு வீணை, சில ஆடை பொருட்கள் மற்றும் மடிக்கணினி ஆகியவை மட்டுமே இவருடைய சொத்துக்களாக இருந்தன. இவர் ஒரு இஸ்லாமியர் என்பதால் தினசரி தொழுகை நடத்துவது, ரமலான் நோன்பு இருப்பது இவற்றை தவறாமல் கடைபிடித்திருந்திருக்கிறார். மத நல்லிணக்கத்தை பேணுபவராக இருந்திருக்கிறார்.
இவர் இந்து மரபுகளை மதிக்கக்கூடியவர். பகவத்கீதையை சமஸ்கிருதம் தெரியும் என்பதால் முற்றிலுமாக படித்திருக்கிறார். இவர் சைவ உணவை உண்பவர். கலாம் ஒவ்வொரு நாளும் Tamil கவிதைகள் எழுதுவதிலும் வீணை வாசிப்பதிலும் கர்நாடக பக்தி இசை கேட்பதிலும் மகிழ்ச்சியுற்றவர். அன்புள்ளம் கொண்ட Abdul kalam ஐயாவின் நாமம் வாழ்க. நன்றி.